அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வரப்போகிற டெட் எக்ஸாமுக்கான தமிழ் மற்றும் ஆங்கிலம் பார்ட் சிக்ஸ் பார்ட் டூ. இன்றைய தத்துவம்: உழைப்பு வறுமையை மட்டும் விரட்டுவதில்லை, தீமையையும் விரட்டுகின்றது. ஆகையால் உழைப்பே உயர்வு தரும். இன்னைக்கு நாம ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கிற இங்கிலீஷ் சப்ஜெக்டை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். Wanting an Answer written by Suraj Nair. Little Drops of Water அப்படின்ற போயம் எழுதினது Missus J A Kearney in eighteen forty five. Gathering Leaves எழுதினது ரோபர்ட் ஃப்ராஸ்ட். டைகர் எழுதினது William Blake. The Nightingale of India அப்படின்னு ஒரு இம்பார்ட்டன்ட் லெசன் இந்த ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டில் இருக்குது. இது யாரை பற்றி சொல்லுதுன்னா சரோஜினி நாயுடு அவங்கள பற்றி தான். தி நைட்டிங்கேல் ஆஃப் இந்தியான்னு சரோஜினி நாயுடுவை தான் நம்ம சொல்கிறோம். இவங்களுடைய காலம் பார்த்திங்கன்னா பதிமூணு ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது வரை. இவர் உங்களுடைய அப்பா பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகோர்நாத் சட்டோபாத்யாய். இவர் ஒரு சயின்டிஸ்ட். அம்மா பேர் பராடா சுந்தரி தேவி. இவங்க ஒரு Bengali poet. National Women's Day அப்படிங்கிறதே சரோஜினி நாயுடு அவங்களுடைய நினைவாக தான் நம்ம கொண்டாடுறோம். சரோஜினி நாயுடு நல்லா போயம் எழுதுறதுல திறமை படைச்சவங்க. அவங்களுடைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா The Lady of the Lake, The Bird of Time, The Broken Wings. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் இவங்க காந்திஜியை சந்திச்சாங்க. இவங்க ரெண்டு மூமெண்ட்ல ஜாயின் பண்ணாங்க. ஒன்று ஃப்ரீடம் மூமெண்ட், இன்னொன்று கோஆப்ரேஷன் மூமெண்ட். நைன்டீன் தேர்ட்டி ஒனில் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் இங்கிலாந்தில் நடந்தது. காந்திஜியோட இவங்க அதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இந்திய சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டதால இருபத்தி ஒரு மாதம் காந்திஜியோட இவங்க ஜெயிலில் இருந்தாங்க. சுதந்திரத்துக்கு அப்புறம் முதல் பெண் கவர்னரா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இவங்க பதவி ஏற்றுக்கிட்டாங்க. அடுத்து தி ஃபிளாக் கோஸ் பை எழுதினது H H Bennett. A Friend Indeed அப்படின்ற லெசனில் நம்ம என்ன பார்க்குறோன்னா டாக்டர் மார்டின் கூப்பரை பற்றி தான் பார்க்குறோம். இவர் நைன்டீன் செவன்டி த்ரீல ஃபர்ஸ்ட் மொபைல் ஃபோனை இவர் தான் கண்டுபிடிச்சாரு. இதோட நேம் என்ன வச்சாருன்னா டின்டாக் அப்படின்னு வச்சாரு. அதோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா eight fifty point five grams, அதாவது ஒரு செங்கலுடைய வெயிட்டே வந்து அந்த ஃபோன் இருந்தது. அடுத்து ஒய் அப்படின்ற ஒரு சின்ன போயம், இது எழுதினது லூயிஸ் கேரோல். த ஸ்விங் எழுதினது R L Stevenson. The Fly எழுதினது டோனி பிராட்மேன்.
ஓகே, அடுத்து நம்ம கின்ஷிப் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். கின்ஷிப்னா சொந்தங்கள், உறவுகள்னு சொல்கிறோம் இல்லையா, இதை தான் கின்ஷிப்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. இப்போது அப்பானா ஆங்கிலத்தில் ஃபாதர், மதர்னா அம்மா, பிரதர்னா தம்பி இல்லைன்னா அண்ணனையும் சொல்லுவாங்க. சிஸ்டர்னா அக்காவும் சிஸ்டர் தான், தங்கச்சியும் வந்து சிஸ்டர்னு தான் சொல்லுவாங்க. ஹஸ்பண்ட்னா கணவன், ஒய்ஃப்னா மனைவி, அங்கிள்னா அத்தை மாமா, சித் அதாவது அங்கிள் அப்படின்றது மாமாவை மட்டும் இல்லை, சித்தப்பாவை கூட அவங்க வந்து பெரியப்பா இவங்களையுமே வந்து அவங்க அங்கிளை தான் இங்கிலீஷில் சொல்கிறாங்க. அதேமாதிரி ஆண்ட் அப்படின்னா அத்தை, சித்தி, பெரியம்மா இவங்களையுமே வந்து ஆண்ட்டுன்னு தான் இங்கிலீஷில் சொல்கிறாங்க. கசின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது மாமா பசங்கன்னு சொல்கிறோம், அப்புறம் சித்தப்பா பசங்க, பெரியப்பா பசங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்கள தான் வந்து கசின்னு சொல்கிறாங்க இங்கிலீஷில். நெஃப்யூ அப்படின்னா அக்கா தங்கச்சி இல்லைன்னா அண்ணன் தம்பி, இவங்களுடைய பையனை தான் நம்ம நெஃப்யூன்னு சொல்கிறோம். நீஸ் அப்படின்னா இப்போ முன்னாடி நெஃப்யூன்றது பையனை சொல்கிறோம், நீஸ் அப்படின்னா அக்கா தம்பி இல்லைன்னா அண்ணன் இவங்களுடைய மகளை தான் நம்ம நீஸ்ன்னு சொல்கிறோம். கிராண்ட் ஃபாதர்னா தாத்தா, கிராண்ட் மதர்னா பாட்டி, கிராண்ட் சில்ட்ரன்னா பேர குழந்தைகள், ஃபாதர் இன்லானா மாமனார்னு சொல்கிறோம், மதர் இன்லா மாமியார், பிரதர் இன்லா அப்படின்றது நம்ம மைத்துனன்னு சொல்லலாம். அதாவது கணவன் இல்லை மனைவி அவங்களுடைய தம்பியோ அண்ணனையோ தான் வந்து பிரதர் இன்லான்னு சொல்கிறோம். சிஸ்டர் இன்லா அதே மாதிரி மனைவியோ இல்லை கணவனோ அவங்களுடைய அக்கா தங்கையை தான் நம்ம சிஸ்டர் இன்லான்னு சொல்கிறோம். டாட்டர் இன்லானா மருமகள், சன் இன்லா அப்படின்னா மருமகன். அடுத்து ஜெண்டர். ஜெண்டர் வந்து ஜென்ரலாக என்ன இருக்கும், மஸ்குலின், ஃபெமினின். நியூட்ரல்னு ஒன்று இருக்குது, அதாவது திருநங்கைகளை குறிக்கிறதுக்காக அதை யூஸ் பண்ணுறாங்க. சரி, நம்ம மஸ்குலின் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். மஸ்குலின்றது ஆண் இனத்தை குறிக்கிறது. அது மனிதர்களாக இருந்தாலும் சரி இல்லை விலங்குகளாக இருந்தாலும் சரி ஆண் இனத்தை குறிக்கிறது தான் நம்ம மஸ்குலின்னு சொல்கிறோம். இப்போ அங்கிள் அப்படின்றது ஒரு மாமா, அவர் வந்து ஆண் இனத்தை சேர்ந்தவர். காக் அப்படின்னா சேவல், விலங்குல சேவல் வந்து ஆண் இனத்தை சேர்ந்தது. ஸோ பாய், லயன் இதெல்லாம் வந்து ஆண் இனத்தை சேர்ந்தது. அதே மாதிரி ஃபெமினைன்னா என்னென்னா பெண்ணினம்னு அர்த்தம். ஆண்ட் அவங்க ஒரு லேடி, அதனால அவங்க பெண்ணினத்தை சேர்ந்தவங்க. ஹென் அப்படின்னா கோழின்னு அர்த்தம். கோழி ஹென்னுன்றது பெண் கோழியை தான் நம்ம வந்து சொல்கிறோம். அதனால இந்த மெஸ்குலின் ஃபெமினன்றது விலங்கு மனிதன் இது ரெண்டுத்துலேயுமே இருக்கிற ஆணினத்தை குறிக்கிறது மெஸ்குலின், பெண்ணினத்தை குறிக்கிறது ஃபெமினைன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சினானிம்ஸ். சினானிம்ஸ் அப்படின்னா சிமிலர் வேர்ட்ஸை தான் நம்ம சினானிம்ஸ்னு சொல்கிறோம். இப்போ கல்டிவேட், டெவலப் இது ரெண்டுத்துக்குமே ஒரே மீனிங் தான். ஸ்கேட்டர், த்ரோ எவ்ரிவேர் இதுக்கும் ஒரே மீனிங். Rinse, wash. So இப்படி சிமிலர் மீனிங் இருக்கிறத தான் நம்ம சினானிம்ஸ்னு சொல்கிறோம். அப்போ ஆன்டனிம்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா it's opposite word. க்ளீனுக்கு ஆப்போசிட் என்ன? டர்ட்டி. ஹெல்த்திக்கு அன்ஹெல்த்தி, இயர்லினா லேட்டர், ப்ரீஸ்னோ ஸ்டாம். இந்த மாதிரி ஆப்போசிட் வேர்டு தான் நம்ம ஆன்டனிம்ஸ்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிமிலி. சிமிலின்றது தமிழில் நம்ம ஓமைன்னு சொல்லுவோம். அதாவது இதில் பொதுவாக என்ன வார்த்தை இருக்குன்னா ஆஸ், லைக். எக்ஸாம்பிள் பார்ப்போம். As big as an elephant, அதாவது யானையை விட பெரியவர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த இடத்துல இந்த ஆஸ் அப்படிங்கிறது இந்த பெரிய ஒரு விஷய பெரிய ஒரு உருவத்தை எலிஃபண்ட்டோட கம்பேர் பண்ணுறாங்க. இதுக்கு ஆஸ் அப்படின்ற இந்த சிமிலி தான் ஹெல்ப்பாக இருக்குது. அதே மாதிரி கிளியர் அப்படின்ற ஒரு விஷயத்த கிறிஸ்டலோட கம்பேர் பண்ணுறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இந்த ஆஸ் உவமைப்படுத்துறதுன்னு சொல்லுவோம். கிறிஸ்டல்னா இவ்வளோ தெளிவாக கிளியராக இருக்குது, கிறிஸ்டல் கிளியர்னு சொல்கிறாங்க. அதுக்கு இந்த ஆஸ் அப்படின்ற வார்த்தை தான் உதவியாக இருக்குது. ஸோ இந்த ஆஸ், லைக் இது ரெண்டுத்தையுமே நம்ம இங்கிலீஷில் சிமிலின்னு சொல்கிறோம். ஓமைப்படுத்துறதுக்கு இது நமக்கு உதவியாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மெட்டாஃபர். மெட்டாஃபர் அப்படின்றது உருவகம். அதாவது முன்னாடி நம்ம சிமிலி பார்த்தோம் இல்லையா? சிமிலி அப்படின்றது ஒரு விஷயம், இப்போது பூ மாதிரி இருக்குது கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது மெட்டாஃபர் அப்படின்றது அந்த கண்ணே வந்து பூ மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எதை நம்ம ஓமைப்படுத்துகிறோமோ அதையே இங்கே முன்னாடி கொண்டு வருவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பேட்ஸ் ஆர் ஸ்பூன்ஸ். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்பேட்ஸ் அப்படின்னா மம்முட்டின்னு சொல்லுவோம், அதை இங்கே ஸ்பூனுன்னு சொல்கிறாங்க. ஜென்ரலாக வந்து என்ன சொல்லுவாங்க, ஸ்பூன் வந்து இது ஸ்பேட் மாதிரி இருக்குன்னுவாங்க. மெட்டாஃபர் அப்படி கிடையாது, அந்த உரு உவமையையே இங்கே முன்னாடி கொண்டு வந்துடுவாங்க, ஸ்பேட்ஸ் ஆர் ஸ்பூன்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா நவுன். நவுன் நம்ம முன்னாடியே நிறைய தடவை பார்த்துருக்கோம். Name of persons, places or things தான் வந்து நம்ம நவுன் பெயர் சொல்னு சொல்கிறோம். இதில் ரெண்டு வகை இருக்குது, ஒன்று காமன் நவுன், இன்னொன்று ப்ராப்பர் நவுன். காமன் நவுன் அப்படின்னா இது ஒன்றும் இல்லை, ஜென்ரல் திங்ஸ், பர்சன், பிளேசஸ். அதாவது பாட்டில், பென், பேக், சிஸ்டர், இதெல்லாம் வந்து காமன் நவுன். ப்ராப்பர் நவுன் அப்படின்னா அதாவது பர்டிகுலராக வர்ற பீப்புள், பிளேஸ் ஆர் திங்ஸோட நேமை தான் ப்ராப்பர் நவுன்னு சொல்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது மதுரை, மதுரைன்றது நிறைய ஊர் இருக்குது, ஆனால் மதுரைன்னு ஸ்பெசிஃபிக்காக பர்டிகுலராக இங்கே கொடுத்துருக்காங்க, அதனால இதுக்கு பேர் ப்ராப்பர் நவுன்.
அதே மாதிரி ரூபி, நிறைய ஜுவல்ஸ் டைமண்ட்ஸ் இருக்குது. ஆனால் ரூபின்னு அதனுடைய கிளாசிஃபிகேஷனை கரெக்டாக சொல்கிறது தான் இங்கே ப்ராப்பர் நவுன். வைகை, ஸோ ரிவர்னு சொன்னால் அது வந்து காமன் நவுன். வைகைன்னு கரெக்டாக ஒரு ரிவரோட நேம் இங்கே சொல்லியிருக்கிறதால இது ப்ராப்பர் நவுன். அதே மாதிரி ராகேஷ் ஒரு நபருடைய பெயர், இதுவுமே வந்து ப்ராப்பர் நவுன். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரொனவுன். ப்ரொனவுன்ன்றது நவுனுக்கு பதிலாக யூஸ் பண்ணுறது தான் நம்ம ப்ரொனவுன்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா he, she, it, தே இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்து அவன் அவள்னு குறிக்குது. ஸோ பேரையே மென்ஷன் பண்ண தேவையில்லை, நம்ம திருப்பி திருப்பி ஒரு பேரை ரிப்பீட்டடாக போடாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ப்ரொனவுன் வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து நவுன் பேர்ஸ். நவுன் பேர்ஸ் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து இந்த இடத்துல நவுன் தான். இப்போ ஈஸ்ட் வெஸ்ட்ன்றது ரெண்டுமே நவுன் தான். இது ரெண்டுமே ஒன்றா ஒரு வாக்கியத்தை அழகுபடுத்துறதுக்காக இல்லைன்னா அந்த ஒரு சென்டென்ஸ் அழகாக அமையறதுக்காக இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி mother, father, salt, pepper, tea and coffee இதெல்லாம் வந்து ரெண்டுமே வந்து நவுன் தான். இது இந்த சென்டென்ஸை ஒரு அழகாக்கிறதுக்காக நம்ம இது மாதிரி யூஸ் பண்ணுவோம். இதுதான் வந்து நவுன் பேர்ஸ்ன்னு சொல்கிறோம். அடுத்து அட்ஜெக்டிவ். அட்ஜெக்டிவ் அப்படின்னா நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். இது வந்து describe a noun or pronoun. Example பார்த்தீங்கன்னா டால் பில்டிங். இந்த இடத்துல பில்டிங் அப்படின்றது நவுன். டால் அதாவது அந்த பில்டிங்கை வந்து டிஸ்கிரைப் பண்ணுறாங்க, என்னன்னு உயரமாக இருக்குது அந்த பில்டிங்னு சொல்கிறாங்க. ஸோ இதை டிஸ்கிரைப் பண்ணுற இந்த டால் தான் அட்ஜெக்டிவ். அதே மாதிரி கேர்ள் அப்படின்றது நவுன். அவங்க குட் கேர்ள் அப்படின்னு அவங்களுடைய கேரக்டர் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நவுனை டிஸ்கிரைப் பண்ணுறதால இந்த குட் அப்படின்ற வார்த்தை தான் அட்ஜெக்டிவ். அதே மாதிரி மெனி பேக்ஸ், டென் வெசல்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா வெர்ப். வெர்புனா என்ன? ஆக்ஷன் வேர்டை தான் நம்ம வெர்பு, அதாவது வினைச்சொல்னு சொல்கிறோம். படிக்கிறது, ஜம்ப் குதிக்கிறது, ஸ்விம், ட்ரிங்க், பேர்ன், எந்த ஒரு செயலையுமே நம்ம வந்து வெர்புன்னு சொல்கிறோம். இதில் பி வெர்ப்ஸ்ன்னு சில தனியாக இருக்குது. இது சென்டென்ஸ் மேக்கிங்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பி ஃபார்ம் வெர்ப்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நம்ம யூஸ் பண்ணும்போதே அது எந்த டென்ஸில் இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். அது சிங்குலராக ப்ளூரலாக, first person, second person, third பர்சனாக, இது எல்லாமே நம்ம இந்த பி ஃபார்ம் வெர்ப் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா I am drawing a picture. இதில் பி ஃபார்ம் வெர்ப் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆம். தமிழில் இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இருக்கிறேன். ஸோ நான் இருக்கிறேன் அப்படின்னு இங்கே அர்த்தம். I am drawing a picture, நான் இங்கே பிக்சர் வரைந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இங்கே பார்த்தீங்கன்னா ஐக்கு பக்கத் ஐ வரும்போது தான், அதாவது ஃபர்ஸ்ட் பர்சன் வரும்போது தான் ஆம் அப்படின்ற பி ஃபார்ம் வெர்பை நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த இடத்துல இது ஃபர்ஸ்ட் பர்சன்னு தெரியுது. ஆம்ன்றது ப்ரெசன்ட் டென்ஸுக்கு தான் வரும், அதுவும் சிங்குலருக்கு தான் வரும். ஸோ இந்த ஆம்ன்றதால நமக்கு டென்ஸ் தெரியுது, சிங்குலர் ப்ளூரலானும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், இது எந்த பர்சனில் வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி they are வாட்சிங் டிவி. ஸோ ஆர் அப்படின்னு வந்தாலே இது ப்ரெசன்ட் டென்ஸு தான், ஆர் ப்ளூரல் ஃபார்முக்கு தான் வரும். இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு இந்த பி ஃபார்ம் வெர்பால் ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி ஆருக்கான பாஸ்ட் பாஸ்ட்டு தான் were. They were playing cricket, இது வந்து பாஸ்ட் டென்ஸு. ஸோ ஆர்னு வந்ததுன்னா அது ப்ரெசன்ட் டென்ஸ், வேர்னு வந்தால் அது பாஸ்ட் டென்ஸ், அதாவது ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறதுக்காக வர்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா is. Is அப்படின்றது இது ப்ரெசன்ட் டென்ஸில் வர்றது, தேர்ட் பர்சனுக்கு இது வருது. இப்போ நமக்கு இதில் என்ன தெரியுதுன்னா இது ப்ரெசன்ட் டென்ஸு தேர்ட் பர்சனுக்கு வருதுன்னு தெரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இஸ், இந்த இஸ்ஸுக்கு பாஸ்ட் டென்ஸ் ஃபார்ம் தான், அதாவது பி ஃபார்ம் வெர்ப்லேயே பார்த்தீங்கன்னா இஸ்ஸுக்கு அதோடைய பாஸ்ட் ஃபார்ம் வந்து was. I was writing a test, இது he was writing a test அந்த மாதிரியும் சொல்லலாம். ஸோ இஸ்ஸுக்கு பாஸ்ட் வந்து வாஸ்ன்னு வருது. இந்த அஞ்சு பி ஃபார்ம் வெர்ப் மூலமாக நாம் டென்ஸு, நம்பர் அண்ட் பர்சனை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அட்வெர்பு. அட்ஜெக்டிவ் எப்படி நவுனை டிஸ்கிரைப் பண்ணுதோ அதே மாதிரி அட்வெர்பு வெர்பை டிஸ்கிரைப் பண்ணுது. இப்போது இந்த இடத்துல டான்சிங் ஹாப்பிலி, டான்ஸ் அப்படின்றது ஆடுதல், இது ஒரு வினைச்சொல், ஆக்ஷன் வேர்டு. அவங்க எப்படி டான்ஸ் ஆடினாங்க அப்படின்னு வரும்போது அவங்க ரொம்ப ஹாப்பியாக டான்ஸ் ஆங்கன்ற ஒரு ஆன்சர் வருது. ஸோ இந்த ஹாப்பி அப்படிங்கிறது தான் அட்வெர்பு. அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரைட்டிங், எழுதுதல், இது ஒரு வெர்பு. இது எப்படி ரைட் பண்ணாங்க அப்படின்னா நீட்டில் நீட்டாக அவங்க ரைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வெர்பை டிஸ்கிரைப் பண்ணுற இந்த நீட்லின்றது தான் இந்த இடத்துல அட்வெர்பு. கம் அப்படின்றது வெர்பு. இம்மீடியட்லி சீக்கிரம் வாங்கன்னு கூப்பிடுறதால இது வந்து அட்வெர்பு. அதே மாதிரி வேக்கப் எழுந்திரு, எழுந்திருன்றது ஆக்ஷன் வேர்டு, இயர்லின்றது அட்வெர்ப். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் டென்ஸ். ப்ரெசன்ட் டென்ஸ் வந்து எப்படி இருக்கும்? ஜென்ரலாக அது வந்து நிகழ்காலத்தை ஈஸியாக குறிக்கிறது தான் வந்து ப்ரெசன்ட் டென்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். எக்ஸ்பிளைன், கண்டினியூ, அண்டர்ஸ்டாண்ட் இது எல்லாமே வந்து ப்ரெசன்ட் டென்ஸ். இது எல்லாமே இது கூட இடி சேர்த்து வர்றதை பாஸ்ட் டென்ஸ்ன்னு சொல்கிறோம். பாஸ்ட் டென்ஸ்னால் நடந்து முடிஞ்சது தான் நம்ம பாஸ்ட் டென்ஸ்ன்னு சொல்கிறோம். எக்ஸ்பிளைன்டு, கண்டினியூடு, அண்டர்ஸ்டாண்டுக்கு அண்டர்ஸ்டுட்டு தான் பாஸ்ட் ஃபார்ம். இதில் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்னால் என்னென்னு பார்ப்போம். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்னால் ஒரு ரெகுலர் ஆக்ஷனை ஈஸியாக சொல்கிறது தான். இந்த இடத்துல எக்ஸாம்பிள் பாருங்கள், my father goes for a walk every morning. இந்த இடத்துல இந்த கோஸ் அப்படின்றது இங்கே இது வெர்ப் ஃபார்மேஷன். இது my father goes for a walk every morning. இதில் ஈஸியான சப்ஜெக்ட், வெர்பு ப்ளஸ் ஆப்ஜெக்ட் அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவே ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் வெர்பு, இதில் கண்டினியூஸ் டென்ஸ்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போது நடந்துகிட்டே இருக்குது. இதில் ஐஎன்ஜி ஃபார்ம் கண்டிப்பாக இருக்கும். இதில் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா don't disturb me, I am reading a novel now. So இந்த ரீடிங், இந்த ரீட் அப்படின்ற ஆக்ஷன் வேர்டோட ஐஎன்ஜி ஃபார்ம் சேர்ந்தாலே இது கண்டினியூஸ் டென்ஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ சிம்பிளாக சொல்ல வந்த விஷயத்தை ஈஸியாக சொல்கிறது தான் வந்து present continuous tense. And simple future tense அப்படின்றது எதிர்காலத்தை பற்றி சொல்கிறது. Ravi will start his work next week. So will அப்படின்றது தான் இந்த ஃப்யூச்சரில் நம்ம யூஸ் பண்ணுவோம். Ravi will start his work next வீக்ன்றது simple future tense. அடுத்து சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ். இது ஏற்கனவே நடந்த விஷயத்த சொல்கிறது. I bought some books yesterday. இங்கே பாட் அப்படின்றது பாஸ்ட் ஃபார்ம், பிரிங்கோட பாஸ்ட் ஃபார்ம் பாட். இதை ஏன் நம்ம simple present tense, simple continuous, simple past, simple ஃபியூச்சர்னு சொல்கிறோன்னா இதில் எல்லாமே வந்து நார்மலான வெர்ப்ஸை எவ்வளோ எளிமையாக சொல்ல முடியுமோ அவ்வளோ எளிமையாக சொல்லியிருக்காங்க. இதில் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் கிடையாது. ஹேஸ், ஹேடு, have, டிட்டு ரொம்பலாம் நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் சிம்பிளாக சொல்ல வந்த விஷயத்த கன்வே பண்ணுறோம். அதனால தான் இது எல்லாமே வந்து சிம்பிள் டென்சஸ். அடுத்து பார்த்திங்கன்னா கலெக்டிவ் நவுன்ஸ். கலெக்டிவ் நவுன்ஸ் அப்படின்னா நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம் இல்லையா, இந்த மரபு சொற்கள் நம்ம சொல்கிறோம்ல, அதே மாதிரி இங்கே வந்து ஃபிஷ் அது ஒரு கூட்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம அதை ஷோல் ஆஃப் ஃபிஷ்ஷுன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி திராட்சைகள், அந்த திராட்சைகள் வந்து ஃபுல்லாக ஒரு கொத்து திராட்சைன்னு தமிழில் சொல்லுவாங்க. அது இங்கிலீஷில் எப்படின்னா எ பஞ்ச் ஆஃப் கிரேப்ஸ்ன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி a bunch of keys, a pile of books, a crowd of people, a swarm of bees, a flight of birds, a band of colours, a brood of chicks, a flock of sheep, a herd of cows, a stack of chairs, a string of pearls. இந்த மாதிரி ஒவ்வொரு நவுனையும் வந்து அதனுடைய கூட்டத்தோடு நம்ம சொல்லும் போது இந்த மாதிரியான சரியான வார்த்தைகளை வச்சு தான் நம்ம அதை எழுதணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரிஃபிக்ஸ். ப்ரிஃபிக்ஸ்னா முன் சேர்க்கைன்னு அர்த்தம். அதாவது முக்கியமான ஒரு வார்த்தையோட சில எழுத்துகள் முன்னாடி இணைச்சு ஒரு பொருள் தர்ற ஒரு இன்னொரு சொல் நமக்கு வரும்போது இதை தான் நம்ம ப்ரிஃபிக்ஸ்ன்னு சொல்கிறோம். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அன் அப்படின்றது ப்ரிஃபிக்ஸ், டிடி அப்படின்றதோட சேர்ந்து அன்டிடின்ற இன்னொரு வார்த்தையாக இது ஆகுது. சஃபிக்ஸ் அப்படின்றது ப்ரிஃபிக்ஸ்ன்றது முன் சேர்க்கை, சஃபிக்ஸ்ன்றது பின் சேர்க்கை. இங்கே ஜாயின் ஜாய் அப்படின்ற வார்த்தையோட ஃபுல் அப்படின்ற ஒரு சில எழுத்துக்கள் சேர்ந்து ஜாய் ஃபுல்லுன்னு ஒரு அர்த்தமுள்ள வார்த்தையாக ஆகுது. அதே மாதிரி லக்கு கூட ஒய் அப்படின்ற ஒரே எழுத்து சேர்ந்து லக்கி அப்படின்ற இன்னொரு வார்த்தை கிடைக்கிது. இதுதான் நம்ம சஃபிக்ஸ்ன்னு சொல்கிறோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்டர்ஜெக்ஷன். இன்டர்ஜெக்ஷன்னா வியப்பிடை சொல்னு தமிழில் சொல்கிறோம். இது என்னென்னா ஒரு சடன் ஃபீலிங்கையோ நம்மளுடைய உணர்வுகளையோ எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு இந்த வார்த்தைகள் யூஸ் ஆகுது. எக்ஸாம்பிளுக்கு oh, alas, really, hurrah, bravo இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்து தான் இன்டர்ஜெக்ஷன் சொல்கிறோம். நம்மளுடைய ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு இந்த வேர்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணுறோம். அடுத்து கன்ஜங்ஷன்ஸ். கன்ஜங்ஷன்றது இணைப்பு சொல், ஜாயினிங் வேர்ட்ஸ். அதாவது ரெண்டு வார்த்தைகள் இல்லைன்னா ரெண்டு தொடர்கள், இந்த ரெண்டு சென்டென்ஸையை ஜாயின் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகிறது தான் கன்ஜங்ஷன்ஸ். எக்ஸாம்பிளுக்கு Suresh is reading and Ashok is writing. பொதுவாக பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொன்றும் ஒரு ஒரு சென்டென்ஸ். இந்த அண்ட் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து சேர்த்துறதால இது ரெண்டுமே ஒரே சென்டென்ஸாகவே ஆயிடுது. அதனால இந்த மாதிரி ரெண்டு சென்டென்ஸுங்களையே சேர்க்கறதால தான் இதை நம்ம ஜாயினிங் வேர்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். அடுத்து இந்த சென்டென்ஸில் பார்த்தீங்கன்னா Selvi is short but Latha is tall. So Selvi ஷார்ட்ன்றது ஒரு சென்டென்ஸ், லதா is டால்னு ஒரு சென்டென்ஸ். இது நம்ம சேர்க்கும் போது இந்த பட் ஆனால் அப்படின்ற ஒரு வார்த்தை நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் ஆர் ஆர் அப்படின்றதும் கன்ஜங்ஷன்ஸ் தான். இப்போ you can take an apple or an orange. So இந்த ஆர் அப்படின்றது ரெண்டு விஷயத்தையும் நமக்கு ஒன்றா சேர்த்துது, ஒரே வாக்கியமாக இதை மாற்றி கொடுத்துருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வேர்ட்ஸ். காம்பவுண்ட் வேர்ட்ஸ் அப்படின்னா இரண்டு வார்த்தைகளை வச்சு இன்னொரு வார்த்தை வர்றதை தான் நம்ம காம்பவுண்ட் வேர்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். போஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தை, இது கூட மேன் அப்படின்ற வார்த்தை சேரும்போது போஸ்ட் மேன் ஆகுது. ஸோ ரெயின் மழை, கோட் இது ஒரு வார்த்தை, இது ரெண்டும் சேர்ந்து ரெயின் கோட் ஆகுது. இந்த மாதிரி ரெண்டு வார்த்தைகள் சேர்ந்து பொருள் தர இன்னொரு வார்த்தையாக மாறுறதை தான் நம்ம காம்பவுண்ட் வேர்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். ரித்தம், ரித்தமை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா regular sound or movement in a poem. போயமில் ஒரு அழகான பொருள் சுவைக்காக வந்து சில வார்த்தைகள் சேர்க்கறது, இல்லை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு இல்லை சிலபல்ஸ் எல்லாம் வந்து அந்த போயம்க்கு ரிதமாக மாற்றுறதுக்காக நம்ம அந்த சிலபலில் மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க. இதுதான் நம்ம ரிதம்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா கம்பேரிட்டிவ் டிகிரி. கம்பேரிட்டிவ் டிகிரிஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், இருந்தாலும் இப்பயும் பார்ப்போம். இப்போ குட், பெட்டர், பெஸ்ட். இந்த குட்டுன்றது பாசிட்டிவ் டிகிரி, இதை நம்ம குட்டுன்னு பாராட்டுறதுக்காக சொல்லுவோம். பெட்டர் அப்படின்னா குட்டை விட ஒருத்தவங்க ஒரு நல்ல விஷயம் இன்னுமே பெருசாக செஞ்சுருக்காங்க, அவங்கள நம்ம கம்பேர் பண்ணுறோம் இன்னொருத்தவங்களோட அப்படின் போது இதை நம்ம பெட்டர் கம்பேரிட்டிவ் டிகிரின்னு சொல்கிறோம். பெஸ்ட் அப்படின்னா எல்லாரை விட அவங்க தான் the best, இதுக்கு மேலே வேறு யாருமே இல்லைன்றதுக்கு தான் இது சூப்பர்லேட்டிவ் டிகிரின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா cold, colder, coldest. So first இந்த மச் அப்படிங்கிறது பாசிட்டிவ் டிகிரி, மோர் அப்படின்றது கம்பேரிட்டிவ் டிகிரி, மோஸ்ட் அப்படின்றது சூப்பர்லேட்டிவ் டிகிரி.
அடுத்து மிஸ்ஸிங் லெட்டர். மிஸ்ஸிங் லெட்டர்னால் ஒரு வார்த்தையில் ஒரு ரெண்டு மூணு எழுத்துக்களை மட்டும் எடு மறைச்சிடுவாங்க. அது நம்ம கரெக்டாக பொருள் தர்ற மாதிரியான அந்த சின்ன சின்ன எழுத்துக்களை நாம் தான் கண்டுபிடிக்கணும். இதை தான் வந்து நம்ம மிஸ்ஸிங் லெட்டர்னு சொல்கிறோம். இங்கே எமர்ஜென்சி அப்படின்ற வார்த்தையில் பார்த்தீங்கன்னா இங்கே இ மிஸ் ஆகிருக்கு, அதே மாதிரி இந்த இடத்துல என் அப்படின்றது மிஸ் ஆகிருக்கு. இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச வார்த்தைகள் இந்த மாதிரி இந்த ஃபிஃப் இந்த புக்கில் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற இந்த வார்த்தைகளில் அங்கங்கே ஒரு வார்த்தையோ ஒரு எழுத்தையோ ரெண்டு எழுத்தையோ மிஸ் பண்ணிடுவாங்க. நம்ம அதை கரெக்டாக ஆப்டாக வந்து நம்ம அந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணணும். அடுத்து ப்ரிப்போசிஷன் ஆஃப் டைம். ப்ரிப்போசிஷன்ஸ் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இதில் பர்டிகுலராக இந்த மூணு ப்ரிப்போசிஷன் மட்டும் டைம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பேசும்போது நமக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, I wake up at six o'clock, அதாவது டைமை பற்றி பேசினாலே அதுக்கு முன்னாடி அட் அப்படின்ற ப்ரிப்போசிஷன் தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா டே அண்டு டேட். இப்போ மண்டே இல்லைன்னா டுவெண்ட்டி செகண்ட் இந்த மாதிரி பர்டிகுலராக டேயோ டேட்டை பற்றியோ பேசணுன்னா அதுக்கு முன்னாடி ஆன் அப்படின்ற ப்ரிப்போசிஷன் வரும். அதே மாதிரி மந்த், இயர், சீசன் இதை பற்றி பேசும்போது முன்னாடி இன் அப்படின்ற ப்ரிப்போசிஷன் வரும். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன ப்ரிப்போசிஷன் நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா இங்கிலீஷில் ஒன் வேர்டு கண்டிப்பாக நம்மளால் கரெக்டாக எழுத முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா சென்டென்ஸ் நம்ம ஆல்ரெடி நான்கு வகை பார்த்தோம். டிக்ளரேட்டிவ் சென்டென்ஸு, இம்பரேட்டிவ், எக்ஸ்கிளமேட்ரி, இன்ட்ராகேட்டிவ்னு பார்த்தோம். இந்த ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இம்பரேட்டிவ் சென்டென்ஸு, எக்ஸ்கிளமேட்ரி சென்டென்ஸை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. இப்போ இம்பரேட்டிவ் சென்டென்ஸ் அப்படின்னா எங்கெங்கே வரும்னா சஜஷன் கொடுக்கும்போதும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்கும் ரெக்வஸ்ட் பற்றி வரும்போதும் கமாண்டை பற்றி வரும்போதும் தான் இம்பரேட்டிவ் சென்டென்ஸ் வரும்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா suggestion, let us do the work, நீங்கள் இந்த வேலையை செய்யுங்கன்னு சஜ சஜஷன் கொடுக்குறது. Instruction, write the question number clearly, ஒரு டீச்சர் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு இதை சொல்கிறாங்க. ஸோ அவங்க கொடுக்குறது instruction. Give me your pen please, இது வந்து ரெக்வஸ்ட். அடுத்து கமாண்ட், ஸ்டாண்ட் ஸ்ட்ரெயிட், நேராக நில்லுங்க. இந்த மாதிரி இந்த நாலு கண்டிஷன்லேயும் வர்றது தான் இம்பரேட்டிவ் சென்டென்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸ். இதில் வந்து என்னென்னா express our feelings like shock, sorrow, நம்மளுடைய சோகமான உணர்வுகள், டீப் ஃபீலிங்ஸை தான் வந்து சொல்லும் போது எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸை நம்ம யூஸ் பண்ணுறோம். உதாரணத்துக்கு how beautiful the lotus is, what a pity. அதாவது நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப ரசிக்கும் போதும் சரி, ரொம்ப கஷ்டத்தில் ஒரு விஷயத்த சொல்கிறதையும் சரி, அதை நம்ம எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸ்ன்னு சொல்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் please use our comment box. எங்களுடைய ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் நிறைய அப்டேஷனை ஹேண்டியாக தெரிஞ்சுக்கலாம். எப்பயுமே சந்தோஷமாக இருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.